இது அம்மான் பச்சரிசி தழை.
ஓகே.
இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா கூட போதும். எடுத்துன்னு வந்துட்டு தழையை மட்டும் பறித்து தண்ணியில் போட்டு நல்லா அலசணும். அலசிட்டு அது வந்து நம்ம நடந்து போகிற ரோட்லேயே எங்கே வேணாலும் இருக்கும். தண்ணி நிற்கிற இடத்துலலாம் இருக்கும்.
ஓகே.
கழனிக்கிட்டலாம் நிறைய இருக்கும்.
ம்.
இந்த தழையை எடுத்துன்னு வந்து நம்ம ஒரு தொட்டியில் வச்சா கூட இது நிறைய அப்படியே வளர்ந்து வந்துடும்.
வீட்லேயே நம்மளும் ரெடி பண்ணி சாப்பிடலாம்.
வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். துவையல் அரைக்க போகிறோம். ஒன்று ஒரு தழையாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தழையை எடுத்து தண்ணியில் போட்டு இதை நல்லா ஒரு தடவை நல்லா அலசிடணும். ஏன்னா வெளியில் தூசி தும்மு. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் விட்டுருக்கேன் நான்.
ம். ம்.
அப்புறமேட்டு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு போடுறோம். அதுலேயே வந்து கடலை வந்து மிளகு ஜீரகத்தை போட்டுடணும்.
ஓகே.
போட்டுட்டு இதில் காஞ்ச மிளகாய் வந்து 4-5 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், இதையும் போட்டுடணும்.
இது வந்து 4 தான் போடணுமா இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாமா?
நம்ம தழை எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். கொஞ்சம் தழையாக இருந்தால் ஒரு 5-6 போடலாம். கொஞ்சம் நிறைய தழை இருந்துச்சுன்னா ஒரு 7-8 மிளகா போட்டுக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் வரப்பட்ட உடனே தழை நிறைய இருக்குதுன்னு நினைக்கணும். வதங்கினா கொஞ்சம் தான் ஆகும். அந்த தழை வச்சுட்டேன். கருவேப்பிலை வந்து ஒரு பிடி அளவு போட்டால் போதும். 2-3 நிமிஷம் வதங்கினா போதும். பெருங்காயம் ஆப்ஷனல். இதை வதக்கிட்ட உடனே எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. புளி போட்டுட்டு தேவைக்கேற்ற உப்பு சேர்த்து இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அதே கடாயில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு கொஞ்சோண்டு கடுகு போட்டு 2 உளுத்தம் பருப்பு போடுங்க.
ம்.
கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு
ம். ஆ.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
அரைச்சிட்டு அதை அப்படியே தாளிப்பு கூட ஆட் பண்ணி.
ஆட் பண்ணிட்டு அப்படியே.